கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கர்த்தர் உங்கள் அங்கலாய்ப்பை துடைக்கிறார், உங்கள் அலைச்சல்களை மாற்றுகிறார். நல்ல லகாய்ரோய் நீரூற்றை சுரந்து வரப்பண்ணுகிற கர்த்தர். ஆதியாகமம் 16வது அதிகாரம் 8வது வசனத்தை பாருங்க. சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், என் நாச்சியாரை ஆகிய சாராய் விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அது ரொம்ப ஒரு அழகான பகுதி. இப்ப பாருங்க, நீங்க எங்க புறப்படுறீங்க, எங்க இருந்து வர்றீங்க, அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவள் அழகா சொல்ற, என் நாச்சியாரை சாரா இடத்தில் போடி வருகிறேன். எங்க இருந்து வர? சரி, சாராள்கிட்ட இருந்து வரியா? இப்ப எங்க போற தெரியல, அலைந்து திரிகிறாய். சிலருக்கு வழி தெரியாது, சிலருக்கு அந்த கடனை நான் எப்படி அடைப்பேன் தெரியாது, பிள்ளைகளுடைய திருமணத்தை நான் எப்படி முடிப்பேன் தெரியாம தவித்துக் கொண்டிருப்பீங்க. இந்த வியாதியிலிருந்து எப்படி விடுதலை பெறப்போறேன் தெரியாது, இந்த மருத்துவமனையில் உள்ள அந்த ஃபீஸை நான் எப்படி கெட்ட போறேன் தெரியாது. ஒரு தெரியாத ஒரு சூழல்ல கலக்கத்தோடு அலைந்து திரிகிறீர்களா? உங்களை தான் கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். உங்களை தான் தேடி வர்றார். உங்களை வந்து பார்த்து சொல்றார். லகாய் நீரூற்ற திறந்து பக்கத்துல 11வது வசனத்துல இருக்கு பாருங்க. பின்னும் கர்த்தருடைய தூதன் அவனை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு பேர் சொல்லி கொடுத்துக்கிட்டு பாருங்க, அழகா சொல்ற, ஆகையால் அந்த துறவு லகாய்ரோய் எனப்பட்டது சொல்லிட்டு, என்னை காண்கிறவரை நான் கண்டேன். கர்த்தர் தான் உங்களை பார்த்தார். எங்க புறப்படுறீங்க, எங்க போறீங்க, காரியம் வாய்க்கலையா, இனி வாய்க்கும். எங்க போறீங்க? கர்த்தர் சொல்லுகிறார், தாகத்தோடு வந்து என் தண்ணியை குடிச்சுக்க, நான் உன் மேல உன்னை காண்கிற தேவனாயிருப்பேன். நல்ல பகுதி. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். பயப்படாதுங்க, தைரியமா இருங்க. நல்ல தகப்பனே, எங்க அலைச்சலை பார்க்கிறீர், கண்ணீரை பார்க்கிறீர், அங்கலாய்ப்பை துடைக்கிறீர். என்னை பார்த்து இந்த தெழுப்பூச்சியான என்னையும் ஆண்டவரே கவனித்து என்னை கண்டீரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். காரியங்களை வாய்க்க பண்ண நல்ல பிதாவே, ஆமென்.